முருகன் நிறைய சோதிப்பர், கஷ்டங்களை தருவாருன்னு நினைக்கிறீங்களா? அப்ப உங்களுக்கு தான் இந்த வீடியோ. உங்களுக்கு கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன் என்ற பாடல் உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க. Pothunalam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவில் நீங்க காண கிடைக்காத பல முருகனின் திருமுகத்தை பார்க்கலாம். முருகனின் அருளை நேரடியாக பெறலாம். மனிதர்களோட வாழ்க்கையில முருகன் அருள் கிடைத்து நடந்த ரியல் ஸ்டோரிஸ் தான் இந்த 30 நாள்களை பார்க்க போறோம். இன்னைக்கு முதல் ஸ்டோரி. கவிஞர் வாலி சரணன் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் பிறப்பிலே முருக பக்தராக இல்லை. அவரோட சகோதரிக்கு சுமார் 40களில் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. திருச்சி ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல அவ்வளவுதான் என்றும் இரவோடு உயிர் பிரிந்திடும் சொல்லி அனுப்பி வச்சுறாங்க. அவரும் அவரை கொண்டு வந்து தந்து வீட்டு ஹாலில் போட்டுவிட்டு உறவினருக்கு எல்லாம் செல்லிவிட ஆரம்பித்தார். அப்போது அங்கு வந்த அவரோட நண்பர் ஒருவர், அண்டாள் வீதியில் ஒரு டாக்டர் நல்லா பார்ப்பார், அவரிடம் காட்டுன சரியாயிடும்னு சொல்றேங்க. அவரும் பெருசா நம்பிக்கை இல்லாம வந்து பார்க்க ஏற்பாடு பண்றாரு. அந்த டாக்டர் வந்து ஒரு ஊசி மட்டும்தான் போட்டார். அன்றைக்கு இரவே சகோதரி பேச ஆரம்பித்து விட்டார். 6 மாதத்தில் மீண்டும் பழைய உடல் நிலைக்கே வந்து விட்டாராம். அன்றிலிருந்து அவர் முருக பக்தராகிவிட்டாராம். இதற்கும் அவர் முருக பக்தரானதற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டுக்கிறீங்களா? ஏனென்றால் அன்று வந்த டாக்டரின் பெயர் சுப்பிரமணியன். அந்த சுப்பிரமணியனாகிய முருகப்பெருமானே நேரில் வந்து தன்னுடைய சகோதரியை காப்பாறியதாக அவர் நம்பினார். அன்றிலிருந்து பூச ஆரம்பித்த விபூதி அவரோட கடைசி நாள் வரை ஒரு நாள் கூட தவறாமல் பூசினார். அதற்கு பிறகுதான் கற்பனை என்றாலும் பாடலை எழுதி TMS ஐயாவை பாட வைத்தாராம். அதற்கு பிறகு பல முருக பாடல்கள் நூல்கள் எழுதினார்.